விசேட போலீஸ் குழு ஒன்று இந்தோனேஷியாவுக்கு சென்று இந்த சுற்றிவளைப்பை செய்துள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவர்களில் பெகோ சமனின் மனைவி, பெண்ணொருவர் மற்றும் சிறு பிள்ளை ஆகியோர் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சுற்றிவளைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தப்படும் விசேட ஊடக சந்திப்பொன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் நாட்களில் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
මේ සඳහා දින 7කට අධික කාලයක් ශ්‍රී ලංකා පොලිසිය විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව CID ඉන්දුනීසියා පොලිසියත් සමග ඒකාබද්ධ මෙහෙයුමක යෙදුවා මේක කාලයක්.
இந்த சுற்றி வளைப்புக்காக 7 நாட்கள் சென்றது. போலீசாரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் இந்தோனேஷிய போலீசாருடன் இணைந்து 7 நாட்கள் சுற்றிவளைப்பை முன்னெடுத்தனர். அதேபோன்று சர்வதேச போலீசாரும் இந்த சுற்றிவளைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கினர்.
ඒ වගේම මේට සහාය දුන්නා ජාත්‍යන්තර පොලිසිය.
எமது நாட்டில் உள்ள ஏனைய புலனாய்வு பிரிவினரும் ஆதரவு வழங்கினர்.
ඒ වගේම අපේ රටේ අනිත් අංශ
சகலரின் ஒத்துழைப்பையும் பெற்று அவர்களை கைது செய்துள்ளோம்.
මේ සියල්ල සහාය සහිතව අපි මේ සැලැස්ම ක්‍රියාත්මක කරලා මේ වෙනකොට ඔවුන් අත්අඩංගුවට පත් කරලා තියෙනවා.
போலீசார் அரசியல் செயற்பாடுகளிலிருந்து விடுபட்டு தற்போது சுயாதீனமாக செயற்படுகின்றனர். சுதந்திரமாக செயற்படுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
ඇත්ත වශයෙන්ම ඔබ දන්නවා මෙවැනි ක්‍රියාකෘතියන් කරන්න අපිට හැකියාව ලැබිලා තියෙන්නේ පොලිසිය මේ වෙනකොට දේශපාලනීකරණයෙන් තොරව ස්වාධීනව නිදහසේ වැඩ කටයුතු කරන්න අවශ්‍ය පරිසරය ලබා දීම හරහා.
அதன் காரணமாகவே இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடிந்துள்ளது. அதன் பிரதிபலனை தற்போது அடைந்துள்ளோம். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பில் கடந்த காலங்களில் சமூகத்தில் அதிகம் பேசப்பட்டது.
ඉතින් මං හිතන්නේ එහි ප්‍රතිඵල අපිට ළඟා කරගන්න හැකියාව ලැබලා තියෙනවා.
அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் மற்றும் அவர்கள் வழங்கிய ஆதரவின் காரணமாகவே திட்டமிட்ட குற்ற செயல்கள் அதிகரித்தன.
විශේෂයෙන් මේ අපරාධ ක්‍රියාකාරකම් නැත්තම් පාතාල ක්‍රියාකාරකම් සම්බන්ධයෙන් සමාජයේ බොහෝ කතිකාවත් සිද්ධ වුණා.
அது தொடர்பில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தமது அரசியல் தேவைகளுக்காகவே அவர்கள் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை பயன்படுத்திக் கொண்டனர். தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டனர்.
ඔබ දන්නවා කාලයක් තිස්සේ මේ පාතාල ක්‍රියාකාරකම් නැත්තම් මේ සංවිධානාත්මක අපරාධ වර්ධනය වුණේ දේශපාලකයන්ගේ සහාය නැත්තම් ආශිර්වාදය සහිතව.
அரசியல்வாதிகள் அவர்களை போஷித்தனர். அரசியல்வாதிகளிடமிருந்து கிடைத்த அடைக்கலத்தினால் பாதாள உலக குழுவினர் வலுவடைந்தனர்.
ඒ පිළිබඳව කිසිදු දෙගිඩියාවක් සැකයක් මේ දේශපාලනයත් එක්ක නිර්මාණය වුණු සංවිධානාත්මක අපරාධ දේශපාලනයේ පැවැත්ම වෙනුවෙන් යොදාගත්තා.
அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் காணப்பட்ட தொடர்பை கண்டறிந்துள்ளோம். அது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. திட்டமிட்ட குற்ற செயல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
උන්ගේ බලය රඳවා ගැනීම වෙනුවෙන් යොදාගත්තා.
அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඔවුන් ඒ සඳහා පෝෂණය කරා. ඒ විදිහට තමයි
அது தொடர்பான தகவல்களை எதிர்காலத்தில் வெளிக்கொணர்வோம்.
මේ පාතාල ක්‍රියාකාරකම් ශක්තිමත්.
எனவே நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் நடைபெறும் திட்டமிட்ட குற்ற செயல்களுக்கும் இதற்கும் இடையில் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
මොවුන් නිර්මාණය කරපු දේශපාලකයන් හා මොවුන් අතර සබඳතාවයන් පිළිබඳව අපි ඉතාම සුපරීක්ෂාකාරීව අවධානය යොමු කරලා තියෙනවා.
எதிர்வரும் 2 அல்லது 3 நாட்களில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகிறது.
මේ වෙනකොටත් දේශපාලකයන්ගේ යම් සබඳතා, ඒ වගේම ඔවුන්ගේ දේපළ, ඔවුන්ගේ දේශපාලන ක්‍රියාකාරකම් සම්බන්ධව යොදා ගැනීම සම්බන්ධයෙන් තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
මේ පිළිබඳ විමර්ශන ආරම්භ වෙලා තියෙනවා.
எனவே பாதாள உலக குழுவினராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அதிகாரிகளாகவும் இருக்கலாம், போலீசாராகவும் இருக்கலாம்.
මේ සංවිධානාත්මක අපරාධ වලටත් යම් දේශපාලන සබඳතාවයක් තියෙන බවට තොරතුරු අනාවරණය වෙමින් පවතිනවා. මේ පිළිබඳව විමර්ශන දිගින් දිගටම සිද්ධ වෙනවා.
எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் அனைவரையும் சட்டத்திற்கு முன்பாக சமமாகவே பார்க்கப்படுவர்.
අනාගතයේ ඔබට අපි පැහැදිලි කරන්නම් මේ සම්බන්ධයෙන්. ඒ හින්දා මේ හුදකලා තැන තැන දෙන සිදුවීම් වල යම් සංවිධානාත්මක භාවයක් පොලිසියේ බව කිසිදු තරාතිරමක් නොබලා සියලු දෙනා නීතියට යටත් නීතිය ක්‍රියාත්මක වෙන රටක් බවට අපි මේ රට පත් කරනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் நாடாக எமது நாட்டை மாற்றியமைப்போம்.
இந்தோனேஷிய அரசாங்கத்துடன் பல நாட்களாக கலந்துரையாடல் நடத்தி சந்தேக நபர்களை கைது செய்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன இதன்போது கூறியுள்ளார்.
විශේෂයෙන්ම සංවිධානාත්මක අපරාධ සම්බන්ධයෙන් කතා කරනකොට විශේෂයෙන්ම කෙහෙල්බද්දර පත්මේ කියන අපරාධකරු පොලිසියට දැවැන්ත අභියෝගයක්.
விசேடமாக திட்டமிட்ட குற்ற செயல்கள் தொடர்பில் கதைக்கும் போது கெஹெல்பத்தர பத்மே போலீசாருக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தார்.
ඔහු අත්අඩංගුවට ගැනීමට ඉතාමත් දුෂ්කර කාර්යයක් වුණා.
அவரை கைது செய்வதற்கு மிகப்பெரிய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
ඒ දුෂ්කර කාර්යය පොලිස්පති මාධිපතිවරයාගේ විශේෂ කණ්ඩායමක් විසින් ඉන්දුනීසියානු රජයේ සහාය ඇතුව විශේෂයෙන්ම මෙරට ඉන්දුනීසියානු කාර්යාලය දැන් සහාය ඇතුව මෙහෙයුමක් ක්‍රියාත්මක වුණා.
போலீஸ் மா அதிபரின் வழிநடத்தலின் விசேட போலீஸ் குழுவின் ஊடாக இந்தோனேஷிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்டோம். விசேடமாக நாட்டிலுள்ள இந்தோனேஷிய தூதரகத்தை நினைவுபடுத்த வேண்டும். அவர்களின் ஒத்துழைப்புடனேயே இந்த சுற்றிவளைப்பை செய்தோம். பல நாட்களாக இந்த சுற்றிவளைப்பு நடத்தப்பட்டது.
මේක දින ගණනාවක් මේ මෙහෙයුම ක්‍රියාත්මක වුණා.
அதன் பிரதிபலனாகவே குற்றவாளிகளை அவர்கள் குழுவினரையும் இந்தோனேஷிய போலீசார் நேற்று கைது செய்தனர்.
එහි ප්‍රතිඵලයක් ලෙසයි මේ අපරාධකරු ඔවුන්ගේ කණ්ඩායම සම්පූර්ණයෙන්ම ඊයේ දින වන විට ඉන්දුනීසියානු පොලිසිය අත්අඩංගුවට පත් කරගෙන මෙම ගෙන ඒමට රජය බලාපොරොත්තු වෙනවා.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை சட்ட ரீதியாக இலங்கைக்கு அழைத்து வர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. அது தொடர்பான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඒ පිළිබඳ.
நாட்டுக்குள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீசாருக்கு எவ்வித அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை என போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இதன்போது தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකා පොලිසියට දේශපාලන බාධාවකින් තොරව, බලපෑමකින් තොරව මේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න මොවුන් සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න පහසුකම අවශ්‍ය කරලා තියෙනවා.
அரசியல் ரீதியான இடையூறும் அழுத்தமும் இன்றி போலீசாரால் செயற்பட முடிகின்றது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடிகின்றது. இவர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, அதற்கான ஆலோசனைகள் எமக்கு கிடைத்துள்ளது.
උපදෙස් නියෝග ලැබිලා තියෙනවා. ඉතින් මම හිතන්නේ මීට වැඩිය ශ්‍රී ලංකා පොලිසියට ක්‍රියා කරන්න හොඳ අවස්ථාවක් නෑ ඔවුන්ට විරුද්ධව.
எனவே அவர்களுக்கு எதிராக போலீசாரால் செயற்பட முடியும். அந்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඒක
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை ஒடுக்க வேண்டுமாயின் அதற்கு சர்வதேச தொடர்பு மிகவும் முக்கியமாகும்.
ඒකට අපි දන්නවා දැන් අපිට පෙර පුහුණු පවතිනවා සංවිධානාත්මක අපරාධ විරුද්ධ සම්බන්ධව ක්‍රියාත්මක වෙන්න විදේශ සම්බන්ධතා නැතුව කරන්න තමයි.
சர்வதேச தூதரகங்களின் மூலமாகவும் தூதுவர்களின் உதவியுடனும் சிறந்த இணைப்பை, சிறந்த நம்பிக்கையும் போலீசார் ஏற்படுத்தியுள்ளனர். அந்த நம்பிக்கையை சர்வதேசத்திற்கு வழங்கியுள்ளோம்.
මේ වන විට විදේශ තානාපති කාර්යාල හරහා තානාපතිවරුන් හරහා හොඳ සම්බන්ධීකරණයක්, හොඳ විශ්වාසයක් ශ්‍රී ලංකා පොලිසිය ගොඩනගාගෙන තියෙනවා.
பொதுமக்களுக்கு 100% நம்பிக்கை கிடைத்துள்ளது என என்னால் கூற முடியாது. எனினும் அந்த நம்பிக்கையை படிப்படியாக ஏற்படுத்தி வருகின்றோம். எமது அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கட்டாயமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்.
මම හිතන්නේ ජනතාවට දැනගන්න ශ්‍රී ලංකා පොලිසිය මූලස්ථානයේ මාව හමු වෙන්න ඔවුන් විවිධ අවස්ථාවලදී මට
தண்டனையை குறைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. சட்ட ரீதியாக செயற்படுகின்றோம். அண்மித்த சம்பவங்களின் ஊடாக அதனை உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. போலீசாருக்கு கிடைத்துள்ள சுதந்திரத்தினாலும் சர்வதேச தொடர்புகள் ஊடாகவும் இந்த செயற்பாட்டை திறம்பட செய்ய முடிந்துள்ளது.
කටයුතු කරනවා. ඒ විශ්වාසය අපි මේ වෙනකොට ජනතාවට තියෙනවා. ඒ නිදහසත් එක්ක අපිට විදේශ සම්බන්ධතාවත් එක්ක මේ මෙහෙයුම කරන්න අපිට පුළුවන්කම ලැබුණා.